பரமேஸ்வரன் அவர்கள், வணக்கத்திற்குரிய திரு முருகானந்தம் அவர்கள், வணக்கத்திற்குரிய திரு கே அவர்கள், மாநில துணைத் தலைவர் திரு கார்த்திகேயன் அவர்கள், வணக்கத்திற்குரிய இந்து வழக்கறிஞர்களுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு கார்த்தி வெங்கடம் அவர்கள், புதுச்சேரியினுடைய மாநில வணக்கத்துக்குரிய திரு சனில்குமார் அவர்கள். அதே போல இந்த நிகழ்ச்சியில பல வந்திருக்காங்க. நம்ம அமைப்புகளினுடைய விசேஷமே நாம முக்கியம் இல்லை, வேலை தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இந்த இடத்துல அதை நான் கண்கொண்டாக பார்க்கின்றேன். தமிழகத்தில் பல வருடங்களாக மூத்த பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய பலர் இங்கே வந்திருக்காங்க. நம்முடைய மேடையினுடைய முன்புறமாக கூட அமர்ந்திருக்கிறார்கள். நம்முடைய வணக்கத்திற்குரிய முதலமைச்சர் திரு பொன்னார் அவர்கள் மேடையினுடைய முன்பாக அமர்கிறார். எம்எல்ஏ திரு அவர்கள், மூத்த தலைவர் எச் ராஜா அவர்கள் அமர்கிறார்கள். அதே நேரத்தில் கூட நம்முடைய மூத்த பொறுப்பாளர் திரு முருகன்ஜி அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். வரல நினைக்கிறேன். அதே போல புதுச்சேரியினுடைய சட்டமன்றத்தினுடைய சபாநாயகர் வணக்கத்துக்குரிய ஏம்பலம் செல்வமண்ணா அவர்கள் அங்கே அமர்ந்தார்கள். அதே போல புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியினுடைய புதுச்சேரி மாநிலத்தினுடைய தலைவர் திரு செல்வ கணபதி அவர்கள் இங்கே வந்திருக்கார்கள். விஸ்வ இந்து பரிஷத் தேசம் முழுக்க இந்து தர்மத்தினுடைய வேலைகளை உயர்த்தி பிடித்திருக்கின்ற விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய தேசிய பொதுச் செயலாளர் திரு ஸ்தானுமாலயன்ஜி அவர்கள் மேடையில் இருக்கிறார்கள். தமிழகத்துடைய தென் தமிழகத்துடைய மாநில தலைவர் மதிப்பிற்குரிய திரு அம்பிஜி அவர்கள் மேடையில் இருக்கிறார்கள். சங்கத்தினுடைய ஆர் எஸ் எஸ் மிக மூத்த மிக மூத்த தலைவர்கள் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்திலிருந்து தமிழகத்தில் நல்ல முன்னாள் மேகாலய முன்னாள் ஆளுநர் திரு வி எஸ் சண்முகநாதன் அவர்கள் மேடையில் இருக்காங்க. அதே போல மூத்த ஆர் எஸ் எஸ் மூத்த பிரச்சாரக் முழு திரு எல் மோகன் அவர்கள் மேடையில் இருக்காங்க. அதே ஆர் எஸ் எஸ் மூத்த பிரச்சாரக் முழுநேர திரு சுந்தரலட்சுமணன் அவர்கள் மேடையில் இருக்காங்க. அதே போல ஆர் எஸ் மூத்த தலைவராக இருந்து வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய நாமக்கல் பகுதியைச் சேர்ந்த திரு கோபால் இருக்காங்க. அதே போல ஆர் எஸ் எஸ் மூத்த முழு நேர ஊழியர், பாரதிய கிசான் சங்கம் அந்த அமைப்பை தமிழ வேரூன்றியவர் ஸ்ரீ கணேசன்ஜி இந்த மேடையில் இருக்க ஸ்ரீ கணேசன்ஜி. ஆனா மத்தவங்க கொஞ்சம் உட்கார்ந்தா மற்றவர்களை சௌரியமா இருக்கும். அதுல மூத்த தலைவர்கள் இங்கே இருக்காங்க. வயதானவர் இருந்தாலும் இருக்கிறார். பாரதிய மஸ்தூர் சங்கத்தினுடைய மாநில அமைப்பு செயலாளர் திரு தங்கராஜ் அவர்கள் இருக்கிறார்கள். பாரதிய கிசான் சங்கம் என்கின்ற விவசாய அமைப்பு அதனுடைய அண்ணன் பெருமாள் மேடையில் இருக்கிறாங்க. அதே போல பாரதிய கிசான் சங்க தலைவர் இருக்காங்க. வித்யா பாரதி என்று சொல்லக்கூடிய கல்வி அமைப்பாக திகழக்கூடிய அந்த அமைப்பினுடைய அமைப்பு செயலாளர் திரு யு சுந்தர் அவர்கள் மேடையில் இருக்காங்க. அதே போல புதுச்சேரியினுடைய மாநில ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் திரு சாய் சரவணகுமார் அவர்கள் மேடையில் இருக்காங்க. போல மேடையில் வீட்டிருக்கக்கூடிய தவ புத்தாத்மானந்த சுவாமி புத்தாத்மானந்த சுவாமிகள், பரசமய கோளரி ஸ்ரீநாதராணினம் திருநெல்வேலி தவ திரு சிவ சிவராமானந்த சுவாமிகள், அகில பாரத சன்னியாசிகள் சங்கம் அவிநாசி ஆதீனம் நூறு வயதை கடந்த இங்கே இருக்கக்கூடிய பெருமகன்ல நம்முடைய பெருமக்கள்ல நூறு வயதை கடந்த ஒரு காமாட்சி காட்சிதாச சுவாமிகள் அவர்களும் இங்கே எழுந்தருளியிருக்கிறார்கள். அதே போல அதிமுகவினுடைய மதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர்கள் திரு ஆர் குமார் அவர்கள் இங்க இருக்காங்க. கொஞ்சம் மேல எழுந்து நின்று கொஞ்சம் அறிமுகமாக்கலாம் ஆர் வி உதயகுமார் அவர்கள். அதே போல அண்ணன் ராஜு அவர்கள் இருக்காங்க. அதே போல கடம்பூர் ராஜான் அவர்கள் மேடையில் இருக்காங்க. இந்த மேடையில் இருக்கக்கூடிய அத்துணை பெருமக்களும் தங்களுடைய வாழ்க்கையை பிறருடைய நலனுக்காக அர்ப்பணித்தவர்கள் என்ற வகையில் மேடையில் அமர்ந்து இந்த மேடையை மேலும் சிறப்பானதாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே மேடையினுடைய நடு நடுவிலே இருந்து இந்த நிகழ்ச்சிக்கு நிகழ்ச்சியினுடைய நாயகர்களாக திகழக்கூடியவர்களை நாம் இந்த நேரத்தில் மேடைக்கு அழைக்கும்.
நாடு முழுக்க கூட கௌமாரம் முருகனுடைய ஒரு மடமா திகழ்கிறதுனால் அது கௌமாரம் ஆலயம். கௌமார மடாவுடைய வணக்கத்திற்குரிய குமரகுருபர சுவாமிகள் அவர்களை மேற்க அழைக்கின்றோம். ராஷ்டிரிய சுயம் சேவ சங்கத்தின் அண்ணா மேல அப்படியே வந்துடலாம். ஒவ்வொருத்தரா கொஞ்சம் நடு மேடைக்கு வரக்கூடியவங்களை அனுப்பி விடலாம். ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தினுடைய தென் பாரத தலைவர் வணக்கத்திற்குரிய வன்னிராஜன்ஜி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். மகிழா சமன்வய என்று சொல்லக்கூடிய மத்தியிலே பணியாற்றக்கூடிய ஒரு அற்புதமான பணியை செய்து கொண்டிருக்கிற வழக்கறிஞர் சகோதரி திருமதி கனிமொழி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய பாரதத்தினுடைய அமைப்பாளர் இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய அவனுடைய அமைப்பாளர் இருக்கக்கூடிய திரு பக்தவத்சலம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நிகழ்ச்சியானது இந்த அற்புதமான மாலை நேரத்திலே முருகனுடைய அருளோட, ஏன் முருகனுடைய அருளோட சொன்னா, இந்த மேடையில துறவியர் பெருமக்கள் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். சமுதாயத்தில் மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்திய பெருமக்கள் மேடை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக மேடையில ஏழு முருகன் இருக்காங்க. நடுவாக இருக்கக்கூடிய முருகன் இந்த நிகழ்ச்சியினுடைய மேடையை சிறப்பானதாக இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கார். ஆனா அங்க இருக்கக்கூடிய ஆறு முருகனும் ஆறு படை சேர்ந்த முருகன். நேற்று இரவு வரைக்கும் இந்த ஆறு படை முருகனுக்கும் தினந்தோறும் பூஜை நடந்தது. மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் வந்தாங்க. திருப்பரங்குன்றம் தொடங்கி திருச்செந்தூர் தொடங்கி பழமுதிர்ச்சோலை முடிய அந்த ஆறு முருகனும் இன்றைக்கு எப்படி பல்லாயிரம் லட்சம் மக்கள், இன்னும் கொஞ்சம் வந்தா ரெண்டு மூணு லட்சம் கடந்துருக்கும். இன்னும் வெளியில இருக்கிறவங்க எல்லாம் வந்தா அஞ்சு லட்சம் கடந்துரும். எப்படி இத்தனை லட்சம் பேரும் தரிசனம் செய்து கொண்டிருக்கோமோ அது போல தினந்தோறும் போன திங்கட்கிழமை ஆரம்பிச்சு நேற்றைக்கு சாயந்தரம் சனிக்கிழமை வரைக்கும் ஆறு நாட்கள் ஆறு படை, ஆறு முருகன்கள், ஆறு நாட்கள், சஷ்டியில தொடங்கினது திங்கட்கிழமை சஷ்டி. இப்படி இந்த மாதிரியான பல்வேறு புனிதமான விஷயங்களை தொடங்கி அந்த முருகன் இங்க இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியினுடைய முத்தாய்ப்பாக சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, மகா தீபாராதனை அந்த ஆறு முருகனுக்கும் நடுவுல பிரம்மாண்டமாக இருக்கின்ற முருகப்பெருமானுக்கும் இருக்கும். எப்படி கங்கா ஆரத்தி இருக்குமோ, எப்படி நதி தீரத்துல ஆரத்தி காண்பித்து வழங்குகின்ற வழக்கம் இருக்கிறதோ, அதுபோல மகா தீபாராதனை ஆரத்தியானது இருக்கும். அதுதான் கடைசி. அது முடிஞ்ச பிறகுதான் நாமெல்லாம் போவோம். அப்ப அதுக்கு முன்னாடி என்ன இருக்கும்? இந்த நிகழ்ச்சி தீபாராதனை காமிச்சு முடிக்கிற போது எட்டு மணி ஆகும் தோராயமாக.
முடிக்கிற போது எட்டு மணி ஆகும் தோராயமாக.
முன்னாடி இங்க இருக்கக்கூடிய பல லட்சம் பேர், இங்க இருக்கக்கூடிய பல லட்சம் பேர் மட்டுமல்ல,
அதுக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய பல லட்சம் பேர், இங்க இருக்கக்கூடிய பல லட்சம் பேர் மட்டுமல்ல, உலகம் முழுக்க இருக்கக்கூடியவர்கள், இலங்கையில, சிங்கப்பூர்ல, மலேசியால, அமெரிக்கால, ஆஸ்திரேலியால அத்தனை தமிழர்களும் அத்தனை இந்துக்களும் சேர்ந்து இந்த கந்தர் சஷ்டி கவசத்தை நாமெல்லாம் பாடப்போகிறோம், எல்லாரும் சேர்ந்து.
தமிழர்களும்.
அதனால கந்தர் சஷ்டி கவசம் பாடி நிறைவாக மகா ஆரத்தி காண்பிக்கிறது தான் நிகழ்ச்சி. அதனால பெரியோர்களே, அது வரைக்கும் நாமெல்லாம் இருக்கணும். இந்த மேடையில திரு வணக்கத்திற்குரிய ஹரி கிருஷ்ணகுமார்ஜி, ஆர் எஸ் எஸ் பேர் இயக்கத்தினுடைய தென் பாரதத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், அமைப்பாளர் அவர்கள் இந்த மேடையில் இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியானது அண்ணா கொஞ்சம் உடனே மேடைக்கு வந்தா நல்லதுங்கண்ணா. அண்ணே மேடைக்கு வந்துடலானே, மேடைக்கு வந்துடலாம் ஜி.